அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பு கோவில் கரிகாலன் கோவில் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட 2 மாத காலங்களாக எக்கச்சக்கமான சூழ்நிலையிலும் கடுமையாக போராடி வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சென்னை புகழ் ஆவரங்காடு மண்ணின் மைந்தர் திரு சீமான் அவர்களும், சென்னை புகழ் அருமை சகோதரர் இளங்கோ அவர்களும், கிராம நிர்வாக அலுவலர் திரு கார்த்திக் அவர்களும், காளையார் கோவில் நகர் IOP Bala அவர்களும் இணைந்த மிக கடுமையான போராட்டத்திற்கு மத்தியிலே பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்களும் இணைந்து கடுமையான போராட்டத்திற்கு மத்தியிலே வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். எங்களுக்கு ஆதரவு தந்த பொட்டல் பூ மணக்க, திடலில் தீ பறக்க, பட்ட பிரச்சனைகள் பல இருந்தால் பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி வருடா வருடம் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு மைதானத்தை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற PPV Velayutham Chettiar, PPV Subbaiah Chettiar, PPV Annamalai Chettiar, PPV Panchacharam Chettiar, PPV Velayutham Chettiar அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உரித்தாக்கி கொள்கின்ற தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை.
சிவகங்கை மாவட்டம் தனுசு ஆடியோ சார்பாக நாளூர் நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லுடி கருப்பு கோவில் கரிகாலன் சோழன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமைகிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு அரங்கத்தை அதிர வைத்துக் கொண்டிருக்கின்ற SK Dhanushya audios Sivaganga என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். உண்மையிலேயே அருமையான ஒரு ஒலிபெருக்கி SK audios, SK Dhanushya audios. என்ன இப்ப பின்னாடி, அப்ப பின்னாடி போங்க, இப்ப என்னன்னு பாருங்க, எல்லாம் ஓடுறாங்க, என்னன்னு பாருங்க. இப்ப சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை ஓக்கா மறந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
அது ஒண்ணுமில்ல, பின்னாடி முன்னாடி வாங்க, வந்துட்ட பாருங்க. இறுதி சுற்று முடிய போது நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ கடைசி ரவுண்டு, அப்போ கடைசி ரவுண்டு, கடைசி ரவுண்டு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கோமம் ஓக்கோமம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SK audios SK சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SK Dhanushya audios உரிமையாளர் சதீஷ் மற்றும் சுரேஷ் அவர்கள் பையூர் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காளையா.
9 கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்த பார்ப்போம்.
நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தனுஷ்யா
எஸ்கே தனுஷி ஆடியோ சார்பாக
400 நாடு அரசனூர் கல்லடி கருப்பு கோவில் துணையோடு கரிகால சோழன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா.
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்ற பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக SK Dhanushya audios உரிமையாளர் சதீஷ் மற்றும் சுரேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஒரு காலையா.
அப்ப இங்கிட்டு வாங்க. அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க அப்ப கொஞ்சம் தள்ளி வாங்க, அப்ப ஒட்டி வாங்க. அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்கிறவங்க ஒட்டி வாங்க, இப்ப ஒட்டி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, மறைக்காதீங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு ஒரு காலையா
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பயணி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா 9 நண்பர்களா என பொறுத்திருந்த பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராகினிப்பட்டி களஞ்சியம் தம்பிகள் காலையில் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுதனை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை SK Dhanushya audio சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பர் கோவில் கரிகால சோழன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசுத்தவனை பெறுவதற்கு ஒரு காளையா?
9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராகினிப்பட்டி களஞ்சியம் தம்பி காளை சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கிய தமிழ்நாடு காவல்துறை சார்ந்த சிவகங்கை நகர் காவல்துறை ஆய்வாளர் மற்றும் சார்பு ஆய்வாளர் அத்துணை காவல்துறை சொந்தங்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி வருகை தந்திருக்கின்ற மருத்துவ குழு நண்பர்கள், 108 ஆம்புலன்ஸ் குழு நண்பர்கள், தீயணைப்புத்துறை சார்ந்த அத்துணை அன்பு சொந்தங்கள், புகைப்பட கலைஞர்கள், யூடியூப் சேனல் நண்பர்கள் மற்றும் அத்துணை அரசு அதிகாரிகளுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். எங்கள் அழைப்பினை ஏற்ற விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை நகர் அண்ணன் தனசேகர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகின்றார்கள். எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் எத்தனை காலம் வடமஞ்சு விரட்டு நடத்தினாலும் எங்களுக்கு என்றென்றும் உதவியாக இருக்கக்கூடிய
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் 10 நிமிடம், கடைசி 10 நிமிடம்.
எங்கள் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு இன்று மட்டும் கிடையாது, என்றென்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய சிவகங்கை நகர் அண்ணன் புன்னகை மன்னன் சிவகங்கை நகர் தனசேகர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று பொன்னாடு போத்தி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். உண்மையிலேயே வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்தணும்னா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் எதிர்கொண்டு அந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அண்ணன் தனசேகர் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அதிரா போர்ப்படை நம்பிக்கை நாயகன் மூப்பா பாண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
சிவகங்கை நகர், சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அண்ணன் சரவணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக சிவகங்கை நகர் அண்ணன் கவுன்சிலர் சரவணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்ற பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். எங்களுக்கு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு எக்கச்சக்கமான உதவிகளை இன்று மட்டுமல்லாது கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலமாக எத்தனை இன்னல்கள் வந்தாலும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீர்வோம் என்று ஒரே நோக்கோடு வருகின்றிருக்கின்ற அண்ணன் தனசேகர் அவர்களுக்கு, அண்ணன் சரவணன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் ஏற்ற மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர் SK Dhanushya audio சார்பாக நாடூர் நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பு கோவில் கரிகாலன் சோழ காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு ஒரு காலையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அண்ணன் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொழிலாளர் அணி அமைப்பாளர் ஆ தனசேகரன் அண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்ற பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் நோக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மண்ணின் மைந்தர் SK Dhanushya audio சார்பாக நானூறு நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பர் கோவில் கரிகால சோழன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அப்ப யாரு அவர்கிட்ட சொல்லுங்க. அப்ப கிட்ட வாங்க, இந்த பக்கம் வாங்க, நீங்க இருங்க. உங்களை இல்ல, உங்களை. அப்ப முன்னாடி நிற்கிறவங்க கொஞ்சம் ஒட்டி வந்துருங்க. அப்ப முன்னாடி நிற்கிறவங்க கொஞ்சம் ஒட்டி வாங்க, ஒட்டி வாங்க, கொஞ்சம் ஒட்டி வாங்க. அப்ப கடைசி நேரம், கடைசி நேரம் என்ன நடக்கும் தெரியாது. கொஞ்சம் ஒட்டி வாங்க, ஒட்டி வந்துருங்க. கொஞ்சம் பின்னாடி ஒட்டி வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்க மருந்து
ஆக்காம மோக்காம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அதிரா போர்ப்படை தம்பிகள் நாயகன் மூப்பா மற்றும் பாண்டி சார்பாக 101 மற்றும் சிவகங்கை SVG Anjampadai அணி தலைவர் சவுந்தர் சார்பாக
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 நிமிஷம், கடைசி 5 நிமிடம்.
SVG Anjampadai Sivaganga மண்ணை விட்டு மறைந்தாலும் மனது விட்டு மறையாத அன்பு தம்பி பாப் துணையோடு SVG Anjampadai அணி தலைவர் சவுந்தர் சார்பாக 501. அப்ப வெளியில இருந்து யாரும் ஐடியா கொடுக்கக்கூடாது, அவங்க பிடிச்சுக்கிடுவாங்க, விட்டுருங்க. ஐடியா எல்லாம் கொடுக்கக்கூடாது, கை வேணா தட்டுங்க, ஐடியா சொல்லக்கூடாது, யாருமே ஐடியா சொல்லக்கூடாது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்த
ஆக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிடா.
காலையும் சிறந்த காலை.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற அண்ணே உட்கார்ந்துருங்க, இல்லாட்டி சைட்ல வைக்கங்க. இங்க இருந்து கத்தாதீங்கண்ணே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. லாஸ்ட் ஃபார் 4 கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தனுஷ்யா ஆடியோ சார்பாக நானூறு நாடு அரசனூர் ஸ்ரீ கல்லடி கருப்பு கோவில் கரிகால சோழன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி செகுட்டு அய்யனார் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரகோசை
வீரர்களில் ஊக்கம் அருந்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு அன்பு காலை உரிமையாளர் தடியப்பன் சார்பாக 101 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்ப
அண்ணே மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
அண்ணே.
அப்போ ஆர்வாரம் பண்ணக்கூடாது, யாருமே ஆர்வாரம் பண்ணக்கூடாது. மாட்டை விட்டுருங்க. என்னப்ப நீங்களா புது டீமா? அப்ப டீ வடை முடிஞ்சு.
இத்துடன் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது நிறைவடைந்துவிட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிய.